இப்போ சுப்பிரமணிய ஞானம் 1 என்ற சுருக்க நூலில் இப்போ அது பேசுகிறோம். இன்னைக்கு தேதி எத்தனை?
11.
21/11/88, கிழமை திங்கட்கிழமை, இரவு 9:35 மணிக்கு இது படிக்கிறோம். முடிந்த அளவுக்கு இந்த நூல் கேட்கின்ற மக்கள் ஆன்மீக விளக்கம் பெற முடியும். முன் செய்த நல்வினையின் பயனாக. முன் செய்த நல்வினை பயன் இருந்தால் தான் போகணும் உணர முடியும். உணர்ந்த ஒன்றை பின்பற்ற முடியும். உணர்ந்தால் மட்டும் போதாது, பின்பற்ற வேண்டும். பின்பற்ற வேண்டும் என்றால் இந்த சொல்லப்பட்ட சுப்பிரமணியரின் திருவருள், அருள் கடாட்சம், அருள் பொக்கிஷம், அந்த அருள் தடாகத்திலிருந்து ஒரு சிறிதாவது சார்ந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் இந்த தத்துவத்தை உணர முடியும், பின்பற்ற முடியும். அது மாதிரி புனிதவான் சொன்ன நூலில் கேட்பதே நல்லது. அந்த காரணத்தை கொண்டுதான் இப்ப நம்ம நூலை வந்து படிக்கிறோம். ஓரளவுக்கு வழக்க சொல்றேன்.
சுப்பிரமணியர் ஞான சுருக்கம் 1. செந்துருவாம் அண்டவரை மனதை தான் செலுத்தியே சிறுவாசற்குள்ளே சென்று அந்தரமாய் நின்றதொரு சபையை பார்த்து ஐம்புலனை அண்டமதிர் சேர்க்கும் போது சுந்தரம் போர் சிலம்பொலியும் காதிற் கேட்கும் சுப்பிரமணியன் என்று சொல்லப் பேரும் கொண்டேன். மந்திரம் போர் கும்பமுனி மகனே ஐயா மௌனமுடன் என்றிதுவே வாகாய் முற்றே.
அதை சொல்லு. இப்போ ஒரே கவியை முடிச்சுட்டார்.
சரி.
இந்த ஒரு கவி சாரம் போகர் 12,000, போகர் 7,000, திருமூலர் 3,000, திருமூலர் 8,000, அகத்திய கலைக்கானம் 1,200, அகத்தீஸ்வரர் இப்படி 4,000, 3,000, இப்படி ஆயிரக்கணக்கான பாடலை விரித்தும் சுருக்கியும் சொல்றது இந்த தத்துவத்தை. அப்ப போகர் 12,000 பாடலே ஒரே பாடல் சொல்லியிருக்கிறார். இந்த ஒரே பாடலை 12,000 சொல்லலாம், 12 லட்சமா சொல்லலாம், 12 கோடியா சொல்லலாம். ஆனா ஒன்றே ஒன்று, அது எதிரான இந்த ஒரு சொல்லு.
செந்துருவாம் அண்டவரை மனதை தானும்.
செந்துருவம், செந்துன சிகப்பு, செம்மையான என்று சொல்கிறோம். அண்டம் என்பது புறமத்தி, சரசுன்னு சொல்லுவான். செம்மையான பொருள். அதுக்கு வள்ளுவன் சொல்லும்போது சிறப்பும் செம்பொருள் காண்பது தெரியுமா? பிறப்பும் பேதமே நீங்க சிறப்பும் செம்பொருள் காண்பது அப்படின்னு சொல்லுவான். அப்ப இந்த செம்பொருள் என்று கேட்டான், எவன் ஒருவன் செம்மையான பொருளை அறிந்தானோ, செம்மையான பொருள் அறியணும் என்றால் அதுக்கு எதிர்முகமாக உள்ள கீழ்த்தரமான ஒன்றை அறிந்திருக்கணும். இப்ப கண்ணாடி கல்லை அறிந்தவன் தான் வைரத்தை பார்க்க முடியும். வைரத்தை பார்த்த வைரத்தினுடைய தன்மையை வைரமையே பார்த்திருந்தால் நிச்சயமாக அது ஒரு தன்மை தெரியாது. ஒன்று தரமில்லா ஒன்றை அறிந்தால் தரமான ஒன்று பொருள் தெரியும். அப்ப செந்தூர் செம்மையான ஒன்றை அறிந்தான் அப்படிங்கும்போது அதுக்கு அதிர்வு கேட்டான். முதல் என்ன சொன்னா, ஒரு நெல் இருக்கணும், மேல உமி அறிய வேண்டும். அதுக்கு அந்த உமியை அறிந்த போது அதுக்கப்புறம் என்ன ஒரு சிறு வகையான ஒரு மூடல் இருக்கும், ஒரு தவிடு போட்டிருக்கும், அது என்ன, அதுக்கப்புறம் அரிசி இருக்கும். அப்போ ஒரு இளநீ அறியணும். இளநீ என்பது ஒரு மொத்தமான ஒரு பொருள். அது ஒரு மட்டை இருக்கும். அதுக்கு மட்டைக்கடியில ஒரு சின்ன ஒரு தேங்காய் ஒரு ஓடு இருக்கும். அந்த ஓட்டை பிடிச்சினா ஒரு தேங்காய் இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி இருக்கும். இப்போ மூன்று பகுதி அது இருக்கும். இந்த முதல்ல ஆரம்பத்தை தேங்காயை பார்க்கிறவனுக்கு தெரியும், இளநியை பற்றி தெரியாது. தெரிய முடியுமா?
தெரியுங்களா? அப்போ இது எல்லாம் ஒரு பொருள் அடங்கியிருக்கு. இளநீ இந்த ஒரு பொருள் மேல ஒரு மட்டை, அதுக்கப்புறம் ஒரு ஓடு, அதுக்கப்புறம் தேங்காய், அதுக்கப்புறம் தண்ணி இருந்தது. இப்படி இப்படி ஒரு அடுக்கடுக்கா இருக்கிறது. இந்த அடுக்கடுக்கா கூடிய அந்த பூர்ணத்தை அறிந்தால் அவன் செந்தூரம் செம்மையான பொருள் இருந்தான் இருக்கும். உடம்புக்குள்ளே கருநிறம் ஒன்று இருக்கு, கருமை என்று ஒன்று இருந்துச்சு. அந்த கருணையை உணர்ந்து கருமை நீக்கினால் செம்மை என்ற ஒரு பொருள் வந்து அங்கே ஏழு வேக வீடு இருக்குல்ல இருக்கு. இந்த தீமை பற்றினா அந்த இருள் நீங்குது இல்லையா? இருள் எங்கேயும் போகல. தீபத்தை நீட்டா மறுபடியும் இருள் வந்து சேர்ந்துக்கும். இருள் அங்கேயே இருக்கு, வெளிச்சமும் இங்கே இருக்குது. இருளும் அங்கே இருக்கு, வெளிச்சமும் அங்கே இருக்கு. லைட் என்ன பண்ணாங்கன்னா இருள் சேர்ந்துக்கும். அப்போ ஒன்றில் ஒன்று இருக்கும். இருளில் ஒளியும் ஒளியில் இருளும் இருக்கும். அப்ப கருப்பு சிகப்பு இருக்கும், சிகப்பில் கருப்பு இருக்கும். அப்ப செந்து என்ன சொன்னாரு?
செந்துருவாம் அண்டவரை மனதை தானும்
செந்துருவம் அண்டவரை. செந்துருவன செம்மையான உருவம், உரு என்பது தோற்றம், அண்டம் என்பது புருவமத்தி சிரசு.
செலுத்தியே சிறுவாசற்குள்ளே சென்று.
எங்கே செலுத்துன்னு சொன்னான். இந்த செந்துருவாய் இருக்கக்கூடிய புருவமத்திலே செம்மையான ஒரு பாதையாக புருவமத்திலே செலுத்தி என்பது கேட்டான். செலுத்துதல் என்பது கேட்டான். ஒரு பொருளை ஒரு நூறு இடத்தை செலுத்துதல், திணித்தல் என்பது சொல்லுது. அப்ப எதை திணிப்பதுன்னு கேட்டான். திணிக்க வேண்டியவற்றை திணிக்க வேண்டும், இல்லைன்னால் திணிக்க முடியாது. அப்ப திணிக்க வேண்டியவற்றை திணிக்கணும் எங்கன்னா செந்துருவாய் இருக்கிற அண்டவாசல், அண்டம்னா புருவமத்தில் செலுத்துன்னு சொல்லிட்டு. அடுத்தது
அந்தரமாய் நின்றதொரு சபையை பார்த்து.
அந்தரம் சொன்னார். சபை எதுன்னு கேட்டா ஒன்று தாங்கின்றா சபை. இது சபை. கீழே இருக்க இது பேஸ்மெண்ட் இருக்கு. இது அந்தரமா நிக்கிற ஒரு சபைன்னு பார்த்தேன். அந்தரமா இருக்கிற பொருள் எதுன்னு கேட்டான். அப்ப தாங்கு எது அந்த அந்த உலகம் அத்தனையுமே அந்தரமாக இருக்குது. எந்த பொருளும் தாங்கி பிடிச்சிருக்கல. எத்தனையோ கோடான கோடி அண்டங்கள் அப்படியே அந்தரமா நிற்குது. அதே மாதிரி ஞானமும் இதுக்கும் அதுக்கும் அப்பால் நின்று. அப்போ இது தேவ வாழ்க்கையும் இல்லை, நர வாழ்க்கையும் இல்லை, நடு வாழ்க்கைன்னு கேட்டான். இந்த நடுத்தன்மையில் இருக்குன்னா அதுதான் அந்தரமா இருக்கக்கூடியது. தாங்கும் சக்தியில் அதுதான் ஆதாரம் இல்லாத ஒன்று. ஆதாரம் இல்லாத ஒன்று. ஒரு பொருள் இங்க இருக்குன்னா இது ஆதாரம் இருக்கு, இதுக்கு ஆதாரம், இது நிற்குது. ஆனா அது ஞானத்துக்கு ஆதாரம் கிடையாது. அது உணர்வு ஆதாயம், அது ஆதாரம், சரப்பறிவு ஆதாரம். அடுத்தது அப்போ அந்தரம் சொன்னா பூர்வமத்தி தான். ஆகாயம் வெட்ட வெளி. அந்தரம் இருக்குதுன்னா வெட்ட வெளியில் ஒரு வகையா மேடை. அந்த சபை என்பது மேடை. வெட்ட வெளியே ஒரு மேடையாக அமையும் போது அதை பார்ப்பதற்கு எவ்வளவு சிறப்பாக இருக்கும். அது சிறப்பானதுதான்.
அந்தரமாய் நின்றதொரு சபையை பார்த்து ஐம்புலனை அண்டமதிர் சேர்க்கும் போது.
அன்பு எப்படி சேர்க்கணும்னா ஐம்புலன் வந்து எப்படின்னு கேட்டா ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டே இருப்பான். நாவு அறிகின்ற ஒன்றை மூக்கு அறிய முடியாது, மூக்கு அறிகின்ற ஒன்றை கண் அறிய முடியாது, கண் ஒன்று அறிகிறது காது முடியாது. இது அவன் அவன் தொழில் செஞ்சுட்டே இருப்பான். மூக்குல நாக்குல வைக்கிற பொருள் மூக்குல வச்சா பயன்படாது, சுவை அறிய முடியாது. மூக்குல வாசனை இருக்கிறது நாக்குல வச்சு பண்ண முடியாது. அது கண்ணால பார்ப்பாதை. இப்ப இந்த மாதிரி மெய் வாய் கண் மூக்கு செவின்னு சொன்னான். இது அதை தனித்தனியா இருக்கும், தனித்தனி ரோட்டை பார்த்துட்டு இருக்கும். இது ஒருமுகப்படுத்த இடம் கேட்டான். ஒரு அந்தரம் சொல்லப்பட்ட தான் வைக்கலாம். இப்ப புருவ மத்தியில் சொல்லப்பட்ட ஒரு இடத்தை பார்த்தாலன்றி இந்த புலங்கு பூரா ஒருநிலைப்படாது. புலங்க வந்து புலன்களுக்கு ஒருமுறை பண்ணா புருவ மத்தியில் சொல்லப்பட்ட சொர்க்க வாசல் 10ஆம் வாசல். 10ஆம் வாசல் நோக்கும் போதுதான் புலன்கள் பூரா ஒருநிலைப்படும். இல்லைன்னா 10ஆம் வாசல் போகாது. நிச்சயமா நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து ஆன்லைன் தாண்டி கொண்டு போறேன், அதுக்கு முன்னாடி போகக்கூடாது அப்படின்னு கேட்டான். அந்த 10ஆம் வாசல் இந்த சொர்க்க வாசலுக்கு செல்வதற்குன்னு கேட்டான் ஒரு புலனை ஒரு நிலைப்படும் சொல்லுவான். அடுத்தது
சுந்தரம்போர் சிலம்பொலியும் காதில் கேட்கும்.
சுந்தரம் கேட்டான். சுந்தரம்னா அழகுன்னு ஒரு பொருள் உண்டு. சிலம்பொலியும் காய் கேட்குன்னு கேட்டான். அப்போ வாசி புறம் 10ஆம் வாசல் சென்றால் அங்கே அந்த சொல்லுகின்ற வாசி குய்யத்தை ஒடுங்கும். ஒடுங்கின உடனே தசநாதம் சிலம்பொலி காதில் கேட்கும். சிலம்பொலி என்ன கேட்கும் அடி, மற்ற சுக்குள்ள பாயத்தை ஒடுக்கும் அடி, வலம்பொலி சங்கம் ஊதும் அடி, மேலே வாசியை பாரடி வாழை பண்ணினார். அப்ப சிலம்பொலி என்ன கேட்கும் அடி, அப்ப சுந்தரம் போல் சிலம்பொலியும் கேட்கின்றார். அப்ப அவர்கள் என்ன உண்மை சார்னு கேட்டான், இந்த ரகசியத்தை உலகத்தில வந்து யாரும் அறிய முடியாது. இரண்டு அறிவு தேவை. ஒன்று உலகத்தை பற்றி அறிவா, ஒன்று ஆன்மாவை பற்றி அறிவா. ஆன்மாவை பற்றி அறிந்த மக்கள் பேசுகின்ற பேச்சு இது, உலகத்தை பற்றி பேசுகின்ற மக்கள் அது அனித்தியத்தில் ஒன்றும், இது நித்தியத்தில் ஒன்றும். ஆக நித்தியமும் அனித்தியமும் எங்கே ஒன்று கலக்குதோ அதை கண்டவர்கள் ஞானிகள். அதுதான் ஆதி தலைவன். சரி, ஓரளவுக்கு பேசினா அடுத்தது.
சுந்தரம்போல் சிலம்பொலியும் காதில் கேட்கும். சுப்பிரமணியன் என்று சொல்ல பேரும் கொண்டேன்.
சுப்பிரமணியம், சுப்பிரமணியம் சொன்னாவே அந்த தத்துவத்தை சுப்பிரமணியம் ஏன் எனக்கு பேருன்னு கேட்டான். இதை நான் கண்டவன். நீ சொல்வது போல் இந்த உலக ஆசார பழக்க வழக்கங்களுக்கு உட்பட்டவன் நான் அல்ல. இதை நான் சொன்னதுனாதான் சுந்தரம் போல் சிலம்பொலியை கேட்டதால் எனக்கு சுப்பிரமணியம் என்று பேர் வந்ததுனார். சுந்தரம் போல் சிலம்பொலியை நான் கேட்டேன். அழகான சுந்தரம் அழகு பொருந்திய சிறப்பு பொருந்திய சிலம்பொலியை காதல் கேட்டதால் எனக்கு சுப்பிரமணியம் என்று பேர் வந்ததுனார். அவர் போன பாதை எதுன்னு இல்லையா சொல்லி அடுத்தது
மந்திரம் போல் கும்பமுனி மகனே ஐயா.
மந்திரம் போல் கும்பமுனி மகனி ஐயா மகன் சொன்னார். என்ன காரணம்? இந்த தத்துவத்தை யான் உணர்ந்தேன். என் பெருமையே எல்லாரும் உணர முடியாது. பார்த்தா தோற்றம் ஒரே தன்மையா இருக்கும். ஆனால் என்னை நீ உணர்ந்ததால் சுந்தரது என்னது மந்திரம் போல் கும்பமுனி மகனே ஐயா, மந்திரம் போல் கும்பமுனி மகனே ஐயா,
கும்பமுனி மௌனமுடன் என்றிதுவே வாகாய் முற்று.
மௌனம் மோன நிலை ஒன்று உண்டு இருக்கு. எது மோன நிலைன்னு கேட்டான். வாய் பேசாதிருப்பது மோன நிலை அல்ல. வாய் பேசிட்டே இருப்பான், மோன நிலை உள்ளவனா இருப்பான். மோனம் கேட்டான் ஒடுங்குன்ற வாசிக்கு மோனம் என்று பொருள். எங்கே ஒடுங்கிச்சோ அந்த காற்று அப்படியே நின்று நின்று சமாதி நிலை அது. அவன் தான் மோன நிலை வந்தவன். இந்த மோனை அறிந்த மக்கள் தான் பிறவி துன்பத்தை ஒழிக்க முடியும். மற்ற அத்தனை பேரும் எதை கதை வச்சுட்டு இருக்கலாம்.